வாங்க, நமக்கு தெரிஞ்ச அரசியலை பேசுவோம். ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி ஏடிஎம்கே அவரால் தற்போது நீக்கப்பட்ட செங்கோட்டையன் மற்றும் ஓபிஎஸ் மற்றும் TTV சசிகலா இவங்களை பற்றி நான் வீடியோ தான் இது. அதாவது பொதுமக்களாகிய நாம் என்ன ஒரு சிந்தனை, என்ன ஒரு கண்ணோட்டத்தில் இவங்களை எதிர்கொள்கிறோங்கிற ஒரு வீடியோ தான் இது. ஒன்றும் இல்லை, இபிஎஸ் எடப்பாடி அவர்கள் அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கார். அவருடைய எண்ணம் பிஜேபியோட கூட்டணி தான், அது முடிவு பண்ணியிருக்காரு. ஓகே, அப்போ அவங்களால நீக்கப்பட்ட இவங்க பிஜேபியோட சமாதானமாக போகிறாங்களா, ஒத்து போகிறாங்களா, பிஜேபி கூட்டணியோட விருப்பப்படுறாங்களா, இல்லை பிஜேபியை எதிர்க்கிறாங்களா என்ற ஒரு கேள்வி வரும். அப்போ அப்படி பார்த்தாக்கா செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்திக்கிறாரு, பிஜேபியோட பேசுகிறாரு, டெல்லிக்கு போகிறாரு. அப்போ அவருடைய எண்ணமும் பிஜேபியோடு நெருக்கமாக இருக்க வேண்டும். அதே போலவே ஓபிஎஸ் எடுத்துக்கிட்டாக்கா மோடி சொல் தான் எனக்கு வேத மந்திரம், மோடி எது சொல்கிறாரோ அதை கேட்டு நடக்கக்கூடிய என்று அவர் சொல்கிறாரு. TTV எடுத்துக்கிட்டாக்கா எடப்பாடி இல்லாத தலைமை பிஜேபியோட கூட்டணி அமைச்சா நாங்களும் பிஜேபியில் கூட்டணி வைப்போம், எடப்பாடி தலைமை தான் எங்களுக்கு விருப்பம் கிடையாது, பிஜேபி எங்களுக்கு எதிரி கிடையாது, எடப்பாடி தான் எதிரி என்று அவர் சொல்கிறாரு. சசிகலாவும் அதே நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. அப்போ ஆக மொத்தம் வந்து பிஜேபியிலேருந்து யாரும் வெளியே வர்றதுக்கு விருப்பம் இல்லை. பிஜேபியும் பிஜேபி கூட்டணியோடு தான் இருக்கணுன்ட்டு ஏடிஎம்கேல உள்ள எல்லோரும், எடப்பாடி தலைமையாகட்டும், எடப்பாடிக்கு ஆப்போசிட் தலைமையாக இருக்கக்கூடிய TTV, ஓபிஎஸ், செங்கோட்டையன், சசிகலா எல்லோருமாகட்டும், எல்லோருடைய எண்ணமும் எதுவாக இருக்குன்னாக்கா பிஜேபி கூட்டணியில் தான் இடம்பெறணும். மக்கள் விரோத சக்தி பிஜேபி, மதவாத சக்தி பிஜேபி, பிளவுபடுத்தக்கூடிய பிஜேபியில் ஒன்றாக இருக்கணுன்ட்டு தான் என்றாங்களே தவிர அதுலேருந்து விடுபட்டு தனிமையில் ஒரு அரசியல் ஒரு நிலைப்பாட்டை எடுப்போம் என்று எந்த ஒரு தலைவர்களுமே முடிவு எடுக்க விருப்பலை. பொதுமக்களாக நம்மளாகிய நாம் என்ன யோசிக்கணும், இவங்க உள்கட்சி பூசலுக்காண்டி தான் சண்டை போடுறாங்களே தவிர பிஜேபியை எதிர்த்தோ தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதியோ இவங்க வந்து முடிவெடுக்கலை. ஒன்றுபட்டால் நாளைக்கு எல்லாம் ஒன்றா வந்தால் ஆட்சி அமைக்கலான்னு நினச்சாலும் அவங்க பிஜேபிக்கு கூட சப்போர்ட்டில் தான் வரணும்னு நினைக்கிறாங்களே தவிர பிஜேபிக்கு அடி.